எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கான பதிவு, உதிக்கும் போது ரசித்து உச்சியில் இருக்கும்போது திட்டி தீர்க்கும் உலகம், சூரியனையும் மனிதனின் வளர்ச்சியையும். கண்டிப்பாங்க. அதாவது வந்து உதிக்கும்போது காலையில் நீங்கள் ட்ராவல் பண்ணி பாருங்களேன். ஒரு ஆறு ஆறே காலுக்கு அப்படியே பஸ்ஸில் போயிட்டுருக்கீங்கன்னு வைங்க. அப்போ போகிறப்ப ஒரு பெரிய கிழக்கு திசையில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய சிகப்பு பால் அப்படியே பூமிக்குள்ளேருந்து வர்ற மாதிரி இருக்கும். நம்ம கடற்கரையில் பார்க்குற சன்ரைஸ் வேறு, இதுதான். அது கடலுக்குள்ளே தண்ணிக்குள்ளேருந்து வர்ற மாதிரி நமக்கு அந்த இது தெரியும். இது பார்த்திங்கன்னா அப்படியே நம்ம பஸ்ஸில் போகிறப்ப பார்த்திங்கன்னா ஒரு பெரிய சிகப்பு கலர் பார் பால் அப்படியே மேலே அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மேலே எழும்பி வரும். அது மேலே எழும்பி நடு உச்சிக்கு போனவுடனே உச்சி வெயில் தாங்க முடியாமல் உச்சி வெயில் மண்டையை பொளக்குதுன்னு சொல்லிட்டு, என்னடா வெயில் என்ன இப்படி அடிக்குது, வேர்க்குது, சூடாக இருக்குது, அப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு மரத்தடியை பார்த்து போய் நிற்கிறதும் இது பண்ணுறதும் அப்படி இருப்போம். சூரியனை அப்படியே சூரியன் சுட்டு எரிக்கிற மாதிரி ஆகிடும். ஆனால் அதே மாதிரி தாங்க மனிதனின் வளர்ச்சி. ஒரு மனிதன் வாழ்க்கையில் முட்டி மோதி நிறைய வலிகள், நிறைய வேதனைகள் எல்லாத்தையும் தாண்டி அவன் கஷ்டப்பட்டு ஒரு மனிதன் நல்ல ஒரு வளர்ச்சி அடைஞ்சு இருக்கும்போது மக்கள் திட்டி தீர்ப்பாருங்க, திட்டி தீர்ப்பாங்க பார்த்துக்கோங்க. அதாவது வந்து இவ்வளோ என்ன இப்படி இருந்தவன் இன்றைக்கி இப்படி ஆயிட்டானே, இவ்வளோ பெரிய ஆளாக இருக்கானே, எப்படி ஆயிருப்பான்? அதுக்கு அவனே கஷ்டப்பட்டு வாழ்க்கையில் முன்னேறி வந்திருப்பான். ஒருவேளை அவன் அப்படி பணம் சம்பாத்தியம் பண்ணியிருப்பானோ, இப்படி பணம் சம்பாத்திருப்பானோ, அதில் ஒரு ஏதாவது ஒன்றை கண்டுபிடிச்சி திட்டி தீர்ப்பார்கள் பார்த்துக்கோங்க மக்கள். ஆனால் வந்து நாம் அப்படி இருக்கக்கூடாதுங்க. இப்போ ஒரு பழமொழிக்குள்ளே சொல்லுவாங்க, இது வந்து நான் சூரியனுக்கு சொல்கிறேன். சூரியனை பார்த்து நாய் குலைத்தால் அதற்கு வாய் வலிக்கும் அப்படிங்கிற மாதிரி, யாருக்கு நஷ்டம் அப்படிம்பாங்க. அதே மாதிரி வந்து நம்ம அந்த பழமொழியை எடுத்துக்கக்கூடாது. நம்மளை திட்டி தீர்க்கிற நம்ம வந்து ஒரு சூரியனாக இருப்போம். நம்ம திட்டி தீர்க்கிறவர்களுடைய அதெல்லாம் வந்து ஒரு பெரிய விஷயமா நம்ம எடுத்துக்கக்கூடாது. அவங்க பாட்டுக்கு பேசுகிறவங்க பேசிட்டு போகிறாங்க, அவங்களுக்கு தான் வாய் வலிக்க போகுது, அவங்களுக்கு தான் நேரம்லாம் வீணாடி வீணடி வீணாகும். நம்மளை பற்றி பேசி அவங்க டைம் தான் வாழ்க்கையில் வீணடிச்சிட்ருப்பாங்க பார்த்துக்கோங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் Parvathi Veetu Samayalukku ஆதரவு கொடுங்க. ஓம் சாய்ராம்.